வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் திருச்சி சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ஒரு புதிய ரயில்வே சார்ந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ரயில்வேல chart preparation அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு ட்ரெயின் புறப்படுறதுக்கு, அதாவது எந்த ஊர்ல அது புறப்படுதோ அந்த புறப்படுற நேரத்துக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்பு தான் சார்ட் ப்ரிப்பேர் ஆகி ரிலீஸ் ஆகும். சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த ட்ரெயின் புறப்படுதுன்னு வைங்களேன், மத்தியானம் ரெண்டு மணிக்கு சார்ட் ரிலீஸ் ஆயிரும். அதாவது யார் யாருக்கு waiting list வச்சிருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு, யார் யாருக்கு ஆர்ஏசி வச்சிருக்கவங்களுக்குலாம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் எப்போ தெரியும்னா இந்த சார்ட் ப்ரிப்பேர் பண்ண பிறகுதான் தெரியும். இந்த சார்ட் எப்போ ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா ட்ரெயின் புறப்படுவதற்கு நாலு மணி நேரத்துக்கு முன்பு. ஆனா இந்த சார்ட் ப்ரிப்பரேஷனை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாக கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி ரயில்வே நிர்வாகம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு பதிலாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது ட்ரெயின் வந்து நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு புறப்படுதுன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கே சார்ட் ப்ரிப்பேர் ஆகி ரிலீஸ் ஆயிடும். அதாவது ஃபர்ஸ்ட் சார்ட். இப்போ இதனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
அதாவது இந்த கன்ஃபார்ம்டு சீட் வச்சிருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை வராது, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது. காரணம்னா அவங்க கன்ஃபார்ம்டு பெர்த் சீட் வச்சிருக்கிறாங்க. பட் இந்த ஆர்ஏசி, இந்த waiting list இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஆர்ஏசி கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த waiting list வந்து ஆர்ஏசியாவது மாறுமா, இப்படிலாம் நினச்சிக்கிட்டு கற்பனையாக மேய்ந்துட்டு இருக்கவங்களுக்கு ட்ரெயின் புறப்படுறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ரிசல்ட் தெரிஞ்சதுன்னு வைங்க. ஃபர்தராக அவங்க உடனே வேற எந்த முடிவு எடுக்கிறதுக்கு டைமே இருக்காது. ஏன்னா நாலு மணி நேரத்துக்குள்ள என்ன முடிவு எடுக்க முடியும்? ஸோ ஆகையினால ரயில்வே நிர்வாகம் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஏன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைச்சு அதை விரைவிலேயே அமுல்படுத்த இருக்கிறாங்க. அதாவது இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ரிசல்ட் இந்த chart preparation ஆகி ரிசல்ட் வந்துட்டுன்னு சொன்னால், ஏற்கனவே இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க ஆர்ஏசி இருக்கிறவங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். ஆனால் நம்ம நாளைக்கு போக போகிற ட்ரெயினில் நமக்கு இன்னும் ஆர்ஏசியாக தான் இருக்குது அல்லது வெயிட்டிங் லிஸ்ட்டாக தான் இருக்குது, தொடர்ந்து இந்த பயணத்தை யூஸ் பண்ணலாமா, இல்லை பேசாமல் கேன்சல் பண்ணிட்டு பஸ்ஸுலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வாய்ப்புலையோ போகலாம், அல்லது தட்கல் டிக்கெட்டை எடுத்தாச்சும் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ அந்த நன்மைகள் இருப்பதால் வருங்காலங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாகவே சார்ட் ப்ரிப்பேர் ஆகி தெரிஞ்சிடும் என்பதுதான் இப்போ நாம தரக்கூடிய ஒரு புதிய தகவல். இது எந்த தேதியிலிருந்து அமுலுக்கு வரும் என்பதை பற்றி அந்த தகவல் நமக்கு இன்னும் தெரியல. அது மட்டும் இல்ல, சிலர் வேணா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கலாம், ஆனா பலர் வந்து டிக்கெட் வச்சிருப்பாங்க ஆர்ஏசி waiting list சொல்லி. ஆனா அவங்க ரயில்வே அவங்க ஏறக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும். ஸோ அவங்க ஐம்பது கிலோமீட்டர் போய் அப்புறம் போய் முடிவு கிட தெரியுதா தெரியலையான்னு யோசனை பண்ணிக்கிறத விட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்மளுடைய பொசிஷன் இதுதான் தெரிஞ்சிட்டுனா அவங்க வேற ஒரு முடிவை சீக்கிரமா எடுக்கலாம். இது ரயில் பயணிகளுக்கு, குறிப்பாக waiting list ஆர்ஏசி வச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த செய்தி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.